IPIC குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்படாமல் Najib Irwan விடுதலை. பகடிவதையில் ஈடுபட்ட 5 மாணவர்களும் UPNM பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கம், அபராதம் செலுத்தவும் உத்தரவு. 8 லட்சம் ரிங்கேட் சம்பள பாக்கி, சம்பள பிடித்தம். கிள்ளானில் உள்ள 60 தொழிலாளர்கள் தொழிலாளர் துறையிடம் புகார். கட்டாய ராணுவ சேவையை தவிர்க்க உடல் எடையை அதிகரித்த தென்கொரிய இளைஞருக்கு 2 ஆண்டு சிறை. பொறியில் சிக்கியது சிறுத்தை, சீக்குடியிருப்பு வாசிகள் நிம்மதி.
IPIC எனப்படும் இன்டர்நேஷனல் பெட்ரோலியம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிக்கு எதிரான வழக்கில் முன்னாள் பிரதமர் Najib துன் ரசாக் மற்றும் முன்னாள் தலைமைச் செயலாளர் முகமது Irwan செரிகார் குற்றச்சாட்டிலிருந்து இன்று விடுதலை செய்யப்பட்டனர். தற்போது இருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களை விடுவிக்க வேண்டும் என Najib மற்றும் Irwan உயர் நீதிமன்றத்தில் செய்து கொண்ட விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வதாக நீதிபதி ஜமீல் உசேன் தெரிவித்தார். அபுதாபியைச் சேர்ந்த நிறுவனமான IPICக்கு மொத்தம் 6.6 பில்லியன் ரிங்கிட் செலுத்திய அரசாங்க பணம் சம்பந்தப்பட்ட 6 நம்பிக்கை மோசடி குற்றத்தை புரிந்ததாக கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் Najib மற்றும் Irwan மீது குற்றம் சாட்டப்பட்டது. தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான முக்கிய ஆவணங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் தாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என அவ்விருவரும் மனுவை தாக்கல் செய்திருந்தனர். குற்ற விதிகள் சட்டத்தின் 51A விதியின் கீழ் தேவைப்படும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற விதிமுறையை அரசு தரப்பு பின்பற்றவில்லை என ஜாமில் தெரிவித்தார். Najib மற்றும் Irwan ஆகியோர் மீது 2018ஆம் ஆண்டு குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைக்கான தேதியும் நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் அது தொடர்பான ஆவணங்கள் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படாதது வரம்பு மீறிய தாமதமாக இருப்பதாக நீதிபதி கூறினார்.
தீபாவளிக்கு ஒரு நாள் கூடுதல் விடுமுறை வழங்குவது குறித்து மாநில அரசாங்கம் ஆராயும் என பினாங்கு முதலமைச்சர் சவுகான் யூ கூறியிருப்பதை அம்மாநில மஇகாவின் தலைவர் டத்தோ ஜே தினகரன் வரவேற்றுள்ளார். நேற்று பினாங்கு மாநில சட்டமன்ற கூட்டத்தில் தீபகற்பத்தின் 1951ஆம் ஆண்டின் விடுமுறை சட்டத்தின் கீழ் தீபாவளி பண்டிகைக்காக இருநாள் விடுமுறையை மாநில அரசாங்க பதிவேட்டில் வெளியிடுவது குறித்து ஆராய்வதற்கு மாநில அரசு தயாராக இருப்பதாக முதலமைச்சர் கூறியிருந்தார். இது உண்மையிலேயே இனிப்பான செய்தியாக இருப்பதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் தினகரன் தெரிவித்தார். நாட்டில் உள்ள அனைத்து முக்கிய பண்டிகைகளுக்கும் இருநாள் விடுமுறை வழங்கப்படுகிறது. அரசாங்க பதிவேட்டிலும் இது இடம்பெற்றுள்ளது. ஆனால் இந்துக்களின் முக்கிய பண்டிகையான தீபாவளி பெருநாளுக்கு மட்டும் ஒரு நாள் மட்டுமே விடுமுறை வழங்கப்படுவதால் இந்துக்கள் சொந்த ஊருக்கு சென்று திரும்புவது சிரமமாக உள்ளது. தீபாவளிக்கு இருநாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என மஇகா உட்பட இந்தியர்களை பிரதிநிதிக்கும் அரசு சார்பற்ற இயக்கங்களும் நீண்ட நாட்களாக தொடர்ந்து கோரிக்கை எழுப்பி வருகின்றன. இந்த நிலையில் நேற்று பாகான்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணகுமரன் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் சௌ வழங்கியிருக்கும் சாதகமான பதில் பினாங்கில் தீபாவளிக்கு 2 நாள் விடுமுறை கிடைக்கும் என்ற புதியதொரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பதாக தினகரன் தெரிவித்தார். UPNM எனப்படும் மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் 3 பகடிவதை சம்பவங்களில் சம்பந்தப்பட்ட 5 மாணவர்களும் பல்கலைக்கழகத்தில் இருந்தே நீக்கப்பட்டுள்ளனர். இராணுவ பயிற்சி மையத்தின் பரிந்துரையின் பேரில் மலேசியா ஆயுதப்படை மன்றம் அந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளது. பட்டப்படிப்புக்கு ஆன மொத்த செலவினங்கள் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு அவர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ காலித் நோர்டின் தெரிவித்தார். அவர்கள் மீது எடுக்கப்பட்டுள்ள இந்நடவடிக்கை ஆயுதப்படையை சார்ந்ததாகும். UPNM நிர்வாகமோ அல்லது சட்டத்துறை தலைவரோ எடுக்கப்போகும் நடவடிக்கைகளை இது கட்டுப்படுத்தாது என அமைச்சர் விளக்கினார். UPNM பல்கலைக்கழகத்தின் இராணுவ பயிற்சி வீரர்களை உட்படுத்திய பகடிவதை சம்பவங்கள் அண்மையில் அடுத்தடுத்து அம்பலமாகின. மூத்த மாணவர்களால் ஒருவர் இஸ்திரி பெட்டியால் சூடு வைக்கப்பட்டதும் மற்றொருவர் நெஞ்சில் மிதிக்கப்பட்டு விலா மற்றும் முதுகெலும்பு முறிவுக்கு ஆளானதும் அதில் குறிப்பிடத்தக்கது.
திரங்கானு குவாலா நொருஸ் புக்கிட் துங்கால் அருகேயுள்ள எண்ணெய் நிலையத்தில் சிறார் கடத்தப்பட்டதாக பரவிய தகவல் உண்மையில்லை, அது யாரோ கிளப்பிவிட்ட புரளி என குவாலா திரங்கானு போலீஸ் கூறியது. திங்கட்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு நிகழ்ந்ததாக கூறப்படும் அச்சம்பவம் குறித்து இதுவரை தாங்கள் புகார் ஏதும் பெறவில்லை என மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அஸ்லி முகமது நோர் கூறினார். உண்மையிலேயே யாராவது கடத்தப்பட்டிருந்தாலோ அல்லது கடத்தல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டாலோ மேல் நடவடிக்கை எடுக்கப்பட ஏதுவாக முறைப்படி போலீசில் புகார் அளிக்க வேண்டும். அதை விடுத்து உறுதிப்படுத்தப்படாத மற்றும் பொய்ச் செய்திகளை பகிர்ந்து மக்கள் மத்தியில் வீண் பதற்றத்தை உருவாக்கக்கூடாது என அவர் கேட்டுக்கொண்டார். புக்கிட் துங்கால் எண்ணெய் நிலையம் அருகே நீல நிற பெரோடுவா காரில் வந்த மர்ம நபர் பள்ளி மாணவரை துரத்தியதாகவும், ஆனால் அம்மாணவர் அருகிலிருந்த பீசாங்கோரெங் கடை பக்கமாக ஓடி தப்பித்ததாகவும் சமூக ஊடகங்களில் முன்னதாக செய்தி வைரலானது.
ஜப்பானில் உள்ள 3 பிரதான மின்னியல் நிறுவனங்களுக்கு உபரி பாகங்களை தயாரிக்கும் கிள்ளானில் உள்ள பிளாஸ்டிக் தொழிற்சாலையின் சுமார் 60 தொழிலாளர்கள் தங்களுக்கு பாக்கி சம்பளம் மற்றும் சம்பளம் பிடித்தம் செய்யப்பட்ட 8 லட்சம் ரிங்கேட் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்து தொழிலாளர் துறையிடம் புகார் செய்துள்ளனர். இது தொடர்பான வெவ்வேறு 4 புகார் அறிக்கைகளை போர்ட்கிளானில் உள்ள தொழிலாளர் துறையிடம் 57 தொழிலாளர்கள் தாக்கல் செய்துள்ளனர். அந்த நிறுவனம் தங்களுக்கு இன்னமும் 8,06,310 ரிங்கேட் சம்பளத்தையும் லெவி கட்டணத்திற்காக அனுமதிக்கப்படாத சம்பள பிடித்தம் செய்யப்பட்ட தொகையையும் வழங்காமல் இருப்பதாக அவர்கள் புகார் செய்துள்ளனர். கடந்த மே மாதத்திலிருந்து 6 மாத காலமாக சம்பந்தப்பட்ட அந்த தொழிற்சாலை சம்பளம் வழங்காமல் இருப்பதாக அவர்கள் தங்களது புகாரில் தெரிவித்துள்ளனர். இதற்கு முன் சம்பளத்திற்காக அந்த தொழிற்சாலை ஊழியர்கள் மறியலில் ஈடுபட்டனர். கடந்த செப்டம்பர் மாதம் சம்பந்தப்பட்ட அந்த பிளாஸ்டிக் தொழிற்சாலையை தொழிலாளர் துறை சோதனை செய்ததில் அந்த தொழிற்சாலை ஏப்ரல் மாதத்திலிருந்து அதன் 200க்கும் மேற்பட்ட வங்காளதேச தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இருந்ததோடு அவர்களது கடப்பிதழையும் வைத்திருந்தது தெரியவந்தது.
தொழிலாளர்களின் உரிமைக்காக போராடி வரும் ஆண்டி ஹால் செய்த புகாரை தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தென் கொரியாவில் கட்டாய இராணுவ பணியிலிருந்து தப்பும் முயற்சியில் வேண்டுமென்றே உடல் எடையை அதிகரித்த இளைஞருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியா நாட்டு சட்டத்தின்படி உடல் குறையில்லாத அனைத்து ஆண்களும் 18 முதல் 21 மாதங்களுக்கு கட்டாய இராணுவ சேவையில் ஈடுபட வேண்டும். எனினும் சுகாதார பிரச்சினை உடையவர்கள் தங்களது பணியை சமூக நல மையங்கள், சமூக சேவை நிலையங்கள் போன்ற இராணுவ தளம் அல்லாத இடங்களில் மேற்கொள்ள தளர்வு வழங்கப்படும். இந்நிலையில் உடல் பருமனாக இருந்தால் இராணுவ சேவையிலிருந்து தப்பிவிடலாம் என நண்பர் கொடுத்த யோசனையை நம்பி 26 வயது இளைஞர் 3 மாதங்களில் 20 கிலோகிராமுக்கும் கூடுதலாக எடையை அதிகரித்துள்ளார். 5 அடி 6 அங்குல உயரத்தில் 83 கிலோகிராம் எடையில் இராணுவ பயிற்சியை மேற்கொள்ள தகுதியானவர் என 2017ஆம் ஆண்டே உறுதிப்படுத்தப்பட்டவர். 2022 2023 இடைப்பட்ட காலத்தில் தனது உடல் எடையை 102 105 கிலோகிராமாக உயர்த்திவிட்டார். அதற்காக கலரி உணவுகளை அதிகம் உட்கொண்டு வந்ததோடு பார்த்து வந்த பகுதி நேர வேலையையும் விட்டுள்ளார். திட்டமிட்டே அச்செயலில் ஈடுபட்டதை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டவருக்கு 2 ஆண்டு சிறையும் யோசனை கொடுத்துதவிய நண்பருக்கு 6 மாத சிறையும் விதிக்கப்பட்டது. எனினும் அவ்விளைஞர் எப்படி சிக்கினார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்காவும் பிரான்சும் இணைந்து மேற்கொண்ட அமைதி முயற்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அடுத்து இஸ்ரேலும் ஈரான் ஆதரவிலான ஹெஸ்புல்லா இராணுவத்துக்கும் இடையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருப்பதை அடுத்து அந்நாட்டு நேரப்படி புதன்கிழமை அது நடைமுறைக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்தார். இதன் வழி கடந்த ஆண்டு காசா முனையில் வெடித்த போரை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இதுவரை 1000 பேர் உயிரிழக்க காரணமான நெருக்கடி முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. விரோத போக்கை நிரந்தரமாக நிறுத்தும் வகையில் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பைடன் குறிப்பிட்டார். ஒன்று மட்டும் தெளிவு, ஹெஸ்புல்லாவும் இதர பயங்கரவாத அமைப்புகளும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு மீண்டும் அச்சுறுத்தலை ஏற்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது என பைடன் சுட்டிக்காட்டினார். போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து முன்னதாக சில ஐயப்பாடுகளை கிளப்பியிருந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை நேற்று ஒரு வழியாக 10-1 என்ற வாக்குகளில் அதனை அங்கீகரித்தது. இஸ்ரேல் படிப்படியாக 60 நாட்களில் தனது படைகளை திரும்ப பெறும். அதே சமயம் தனது எல்லை அருகே ஹெஸ்புல்லா ராணுவம் மீண்டும் கட்டமைப்புகளை எழுப்பாதிருப்பதை இஸ்ரேல் உறுதி செய்யும். இரு பக்கத்தையும் சேர்ந்த பொதுமக்கள் விரைவிலேயே பாதுகாப்பாக தத்தம் சமூகங்களுக்கு திரும்பலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Sik Pinggir Kampung Lubuk Tualangil உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வந்த சிறுத்தை பெர்ஹலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்கா ஊழியர்களால் பிடிக்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை குடியிருப்பாளர்களின் கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் மீது அச்சிறுத்தை தாக்குதல் நடத்தியதாக கெடா மாநில பெர்ஹலித்தான் இயக்குநர் டாக்டர் அப்துல் மாலிக் தெரிவித்தார். அதே நாளில் மாவட்ட பெர்ஹலித்தான் ஊழியர்கள் மேற்கொண்ட விசாரணையில் 2 இடங்களில் சிறுத்தையின் கால் பாதங்களின் அச்சு அடையாளத்தை கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து வைக்கப்பட்ட பொறியில் நேற்று காலையில் அந்த ஆண் சிறுத்தை சிக்கியது. அந்த மிருகத்திற்கு எந்த நோயும் இல்லை என பரிசோதனையில் தெரிய வந்த பிறகு மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதியில் அது விடப்படும் என அப்துல் மாலிக் கூறினார்.